Hallelujah, Amen, hallelujah, hallelujah, Amen, hallelujah.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். இறையேசுவில் அன்புக்குரிய இறை மக்களே, மீண்டும் ஒரு முறை இறை வார்த்தையோடு உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இது இந்த இறை வார்த்தை பகுதி வழியாக குறிப்பாக இன்றைய நற்செய்தியிலே மார்க் எழுதிய நற்செய்தி 6ஆம் அதிகாரம் 30 முதல் 34 வரை உள்ள இறை வார்த்தைகள். நற்செய்தி அறிவிக்க சென்று அறிவித்துவிட்டு களைத்து ஆண்டவர் கரைகளை திரும்பி வந்த திருத்தூதர்களிடம் ஆண்டவர் அக்கறையோடு சொல்லுகிறார், நீங்கள் சென்று தனிமையான ஒரு இடத்திலே ஓய்வெடுங்கள். உழைக்கின்ற ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கையில் அனுபவிக்க விரும்புவது ஓய்வுதான். அன்றாடம் வேலை முடிந்த பிறகு மாலையில் சிறிது நேரம் குடும்பத்தோடு ஓய்வெடுப்பது, பிடித்தவர்களோடு இருந்து நேரத்தை செலவு செய்வது என்று அந்த ஓய்வு என்பது மிக மிக முக்கியமானதாக உழைக்கும் மக்களுக்கு இருக்கிறது. அதைத்தான் ஆண்டவர் இங்கே புரிந்து கொண்டார். நீங்கள் செல்லுங்கள், சென்று தனிமையான இடத்திலே ஓய்வெடுங்கள். பொதுவாக இன்று இந்த ஓய்வெடுப்பது என்பது தவறாகவே புரிந்து கொள்ளப்படுகிறது. பல நேரங்கள் மனிதன் ஒரு வாரம் முழுவதும் உழைத்து விட்டு வீட்டில் உள்ள சொல்லுவாங்க, நான் இந்த ஒரு வாரம் ஃபுல்லாக கஷ்டப்பட்டு குடும்பத்துக்காக உழைச்சிட்டேன், நான் என்னை ஓய்வு எடுக்கணும் என்று சொல்லிக்கொண்டு இதோ நாள் முழுவதும் போய் உறங்குவது ஓய்வல்ல. அல்லது குடும்பத்தை விட்டுவிட்டு நண்பர்களோடு சில நேரத்தை செலவிடுவது ஓய்வு அல்ல. அல்லது தனக்கு பிடித்தமான திரைப்படத்தை போய் பார்த்து கொண்டிருப்பதோ அல்லது வெளியில் சென்று உலாவி வருவதோ அதல்ல ஓய்வு என்பது. மாறாக ஓய்வு என்பது பிடித்தவர்களோடும் அன்புக்கு உரியவர்களோடும் நமக்கான நேரத்தை செலவிடுவதுதான் உண்மையான ஓய்வு என்பது. அதைத்தான் ஆண்டவர் இங்கே சொல்லிக் கொடுக்கிறார். நீங்கள் சென்று ஓய்வெடுங்கள் என்று சொல்லுகிற பொழுது நீங்கள் சென்று ஒருவருக்கொருவர் நீங்கள் உறவாடுங்கள், தனிமையிலே உங்களோடு பேசுங்கள், உங்களுடைய அனுபவங்களை பகிர்ந்து கொள்ளுங்கள், உங்களுடைய வேதனைகளை பகிர்ந்து கொள்ளுங்கள், உங்களுடைய ஏமாற்றங்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். அப்பொழுது ஒருவருக்கொருவர் ஆறுதல் படுத்த முடியும், ஒருவரை ஒருவர் தாங்க முடியும். அதுதான் உண்மையான ஓய்வாக இருக்க முடியும். எனவே பல நேரங்களில் நம்முடைய ஓய்வு என்பது நம்மை நாம் தனிமைப்படுத்திக் கொள்வதில் அல்ல, மாறாக உண்மையான ஓய்வு என்பது அன்புக்கு உரியவர்களிடமும், நாம் யாரை அன்பு செய்கின்றோமோ, யாருக்காக நாம் உழைக்கின்றோமோ அவர்களோடு சேர்ந்து நேரத்தை செலவிடுவதுதான் உண்மையான ஓய்வாக இருக்கிறது.
ஒரு குடும்பத்திலே கணவன், மனைவி, பிள்ளை, ஒரு சிறு குழந்தை, ஒரு அழகானதொரு குடும்பம். கணவன் காலை 6 மணிக்கு வேலைக்கு போயிட்டாருன்னா ராத்திரி 9-10 மணி ஆகும் வீட்டுக்கு வர்றதுக்கு. அவ்வளோ கடினமான ஒரு பிஸ்னஸ், நல்ல நிறைய சம்பாதிக்கிற ஒரு மனிதன் தான். அப்பொழுது மனைவி ஒரு நாள் சொன்னாள் அந்த கணவனை பார்த்து, எங்க நீங்கள் 6 மணிக்கு போறீங்க, ராத்திரி 9-10 மணிக்கு வரீங்க, பிள்ளைங்க உங்கள் முகத்தையே பார்க்கறது இல்லைங்க, பிள்ளைங்களோட நேரத்தை செலவு செய்யுங்க என்று சொல்லி கணவனோடு இந்த மனைவி வாக்குவாதம் செய்து கொண்டிருந்த பொழுது அந்த கணவன் சொன்னான், நான் யாருக்காக உழைக்கிறேன்? உங்களுக்காகத்தானே. என் பிள்ளைங்க நல்லா இருக்குன்னு நான் உழைக்கிறேன், என் வீடு நல்லா இருக்குன்னு உழைக்கிறேன். பணம் இல்லாமல் எப்படி இந்த உலகத்தில் வாழ்றது? பணம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு நாள் நான் வேலைக்கு லீவு போட்டேன் அப்படின்னா எனக்கு எவ்வளோ பணம் லாஸ் ஆகும் தெரியுமா என்று சொல்லி ஒரு பெரு தொகையை அங்கே சொல்லி வைத்தார். அவர்கள் நினைத்தார்கள் இந்த சண்டையின் பொழுது பிள்ளை உறங்கிவிட்டான் என்று. ஆனால் அந்த பிள்ளை, அவருடைய மகன் அங்கே உறங்காமல் இதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருக்கிறான். அந்த 5 வயது பிள்ளை வீட்டில். சண்டை முடிந்தது, அவங்க தூங்க போயிட்டாங்க. அடுத்த நாள் காலையில தகப்பன் 6 மணிக்கு எழுந்து வேலைக்கு போவதற்காக, தன்னுடைய பிஸ்னஸை தொடர்வதற்காக மிக அதிகமான தயாரிப்போடு தயாராகி கொண்டு இருந்த பொழுது அந்த வீட்டில் அந்த ராத்திரி சண்டையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த பிள்ளை எழுந்து சென்று தான் அதுவரை சேகரித்து வைத்திருக்கிற பணத்தை எல்லாம் இந்த தகப்பனுடைய கையில் கொடுத்து விட்டு அந்த 5 வயது பிள்ளை சொன்னான், அப்பா என்கிட்ட இவ்வளோ பணம் இருக்குது, இந்த பணத்தை வைத்துக்கொண்டு உன்னால் எவ்வளவு நேரம் என்னிடம் செலவு செய்ய முடியுமோ அவ்வளவு நேரம் செலவு செய்யுங்கள் என்று சொல்லி அந்த பணத்தை தகப்பன் கையில் கொடுக்கிறான். அன்பார்ந்தவர்களே, சம்பாதிக்கின்ற பணம் அல்ல முக்கியமானது, யாருக்காக நாம் இந்த பணத்தை செலவு செய்கின்றோம். எனவே உண்மையான ஓய்வு எடுப்பது என்பது நம்மை அன்பு செய்பவர்களோடு கூட இருந்து நம்முடைய நேரத்தை செலவு செய்வதுதான் உண்மையான ஓய்வாக இருக்கிறது. அப்படிப்பட்ட ஓய்வில் தான் நாம் ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ள முடியும், ஒருவரை ஒருவர் அன்பு செய்ய முடியும், ஒருவர் ஒருவருடைய வேதனைகளையும் கண்ணீரையும் பகிர்ந்து கொள்ள முடியும். அதுதான் உண்மையான ஓய்வாக இறைவன் நம்ம வாழ்விலே இருக்க அழைக்கின்றார். எனவே திருத்தூதர்கள் அவர்கள் செல்லுகின்றார்கள், ஓய்வெடுக்கின்றார்கள், உறவுகளை பகிர்ந்து கொள்ளுகிறார்கள், அனுபவங்களை பகிர்ந்து கொள்ளுகிறார்கள், தங்களோடு மட்டுமல்ல இறைவனோடும். எந்த ஒரு குடும்பம் தங்களோடு உள்ள உறவிலே வளருகிறார்களோ அவர்களால் தான் இறைவனோடு உள்ள உறவிலே வளர முடியும்.
கணவனை நேசிக்காத மனைவியினாலே, மனைவியை நேசிக்காத கணவனினாலே, பிள்ளைகளை நேசிக்காத பெற்றோர்களிடம் இறை பக்தி எதிர்பார்த்து விட முடியாது. கூட இருக்கிற உறவுகளிலே நாம் அன்பில் வளர முடியாவிட்டால் எப்படி இறைவனுடைய உறவிலே அன்பில் வளர முடியும்? எனவேதான் ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் தனிமையான இடத்திற்கு செல்வது, அங்கே ஒருவரோடுள்ள ஒரு உறவு, ஒருவரோடுள்ள ஒருவர் உறவில் வளருவதும், அதே போல இறைவனோடுள்ள உறவிலே வளருவதற்கு அது துணை செய்யும் என்பதற்காகத்தான் ஆண்டவர் அங்கே அனுப்பி வைக்கின்றார். அப்படிப்பட்ட உறவில் வளர்ந்த பொழுதுதான் அங்கே அவர்களால், அப்படிப்பட்ட உறவில் வளர்ந்த இயேசுவினால் தான் அங்கே ஆயனில்லாத ஆடுகள் போல் அவரை தேடி வந்த மக்களை கண்ட பொழுது அவர் உள்ளத்திலே பரிவு ஏற்படுகிறது. அன்பார்ந்த மக்களே, எங்கே ஒரு மனிதன் சக மனித உறவிலே வளருகின்றானோ, சக மனித அக்கறையிலே வளருகின்றானோ, அங்கே அவன் இறைவனோட உறவிலே ஆழப்படுகிறான். அந்த உறவு இன்னொரு மனிதனை இரக்கத்தோடு பார்ப்பதற்கு அவனை மீண்டும் மீண்டும் தூண்டுகிறது. எனவே இந்த வாரத்திலே நாம் சிந்திப்போம். என்னுடைய வாழ்வு என்பது, என்னுடைய ஓய்வு என்பது நான் தனிமையில் இருப்பதில் அல்ல, சினிமா பார்த்து கொண்டு இருப்பதில் அல்ல, மொபைலை எடுத்து நாள் முழுவதும் கேம் விளையாடி கொண்டிருப்பதில் அல்ல. மாறாக என்னை அன்பு செய்கின்ற உறவுகளோடும் நான் அன்பு செய்ய கடமைப்பட்டிருக்கின்ற உறவுகளோடும் இணைந்து வாழ்வதுதான் உண்மையான ஓய்வு என்பதை நாம் உணர்ந்து கொண்டு நாம் இறையருள் வேண்டி ஜெபிப்போம். அன்பு தந்தையே இறைவா, திருத்தூதர்கள் உழைத்து திரும்பின பொழுது ஓய்வெடுக்க அழைத்தீர் ஆண்டவரே. அந்த ஓய்வின் வழியாக ஒருவரை ஒருவர் பகிர்ந்து கொள்ளவும், ஒருவரை ஒருவர் அன்பு செய்யவும், ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்வதற்கான ஞானத்தை அவர்களுக்கு கொடுத்தீர். அதன் வழியாக அவர்கள் சக உறவுகளோடும் இறைவனோடு உறவிலும் ஆழப்பட்டார்கள். அதே போல நாங்களும் எங்கள் வாழ்க்கையிலே எங்கள் உறவுகளோடு ஒன்றிணைந்து வாழவும், எங்கள் நேரத்தை செலவு செய்யவும், அதன் வழியாக இறைவனோடு உறவிலும் வளர்வதற்கு எங்களுக்கு நீர் அருளை தாரும். அன்னை மரியாளே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஆமேன்.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.